Hi friends, welcome to Engineer Venkat Plans. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த ஒரு வாஸ்து வரைபடம். பதினாலரைக்கு முப்பத்தி எட்டே கால் பிளாட்டோட அளவு. ஸோ ஐநூற்றி ஐம்பத்தி நாலு சதுரடி கவர் ஆகிற இந்த பில்டிங் ஏரியாவில் நம்ம ஒரு மூணு மாடல் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அகலம் கம்மியாக இருக்கும்போது வெராண்டா, ஹால், கிச்சன், பாத்ரூம், அப்புறம் பெட்ரூம் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது ஒரு அமைப்பு. இது முயற்சி பண்ணி நம்ம செப்பரேட் பண்ணி ஒரு அமைப்பாக போட்டிருக்கோம். ஓகேங்களா? நார்த் ஈஸ்டில் என்ட்ரன்ஸ், நார்த் வெஸ்ட்டில் படி, சவுத் ஈஸ்ட்டும் சவுத் ஈஸ்ட்டும் சேர்ந்து ஒரு பெட்ரூம் அமையுது. ஸோ இது ஒரு செவன்ட்டி செவன்ட்டி பர்சன்டேஜ் நம்ம வாஸ்து அளவெல்லாம் நம்ம பலன்களாக எடுத்துக்கலாம். இந்த பிளான் பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்டில் என்ட்ரன்ஸ், நார்த் வெஸ்ட்டில் படி, அக்னிமுலை சார்ந்து கிச்சன் அமையுது, கன்னிமுலையில் பெட்ரூம் அமையுது, சென்டரில் ஒரு காமன் பாத்ரூம், ஹால் வந்து உள்ளளவு பிளான்லாம் பார்த்துக்கோங்க. போர் சம்பு பார்த்தீங்கன்னா ஈசான மூலை சார்ந்து போகிற நல்லது. செப்பரேட் டேங்க் பாய்லர் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி இந்த மாதிரி வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா எவ்வளோ செலவாகும்னு கேட்டிங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோருக்கு பதிமூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் செலவாகுது. உங்கள் ஜாதகத்தில் புதன் நல்லா இருந்தால் மட்டும் வடக்கு பார்த்த மனை தேர்ந்தெடுக்கவும். நன்றி.